ஏர்போர்ட்குள்ளே வந்தாச்சு. ஸோ ஃப்ளைட்டும் வந்து வந்துருச்சான். இப்போ தான் மெசேஜ் பண்ணாங்க. அங்கேருந்து பஸ்லேருந்து கொண்டு வந்து இங்கே இறக்கி விட்டுருக்காங்க. லக்கேஜ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய க்ரௌடு இருக்கு. ஸோ அதனால கொஞ்சம் லேட் ஆகும், வந்துட்டு நில்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வழியா துபாய் வந்து சேர்ந்தாச்சு. ஆசை முடிஞ்சிருச்சா? ஒரு வழியா எல்லாரையும் கொண்டு வந்து கார்ல ஏத்தியாச்சு. ஸோ இப்போ நாங்க வந்து சாப்பிட்றதுக்காக ஹோட்டலுக்கு போயிட்டு இருக்கோம். ஃப்ளைட்லாம் எப்படி இருந்துச்சு? ஃப்ளைட் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு? சூப்பரா இருந்துச்சா? ஒரு ரெஸ்டாரண்ட் தான் வந்திருக்கோம். இப்போ ஆளுக்கு ஒரு ஷவர்மா அண்ட் காஃபி குடிச்சிட்டு இப்போ நாங்கள் கிளம்பிடுவோம். அவசரத்தில் கையே கழுவுல. கிரில் சிக்கன், அது ஷவர்மா, அதுக்கு பயங்கரமாக சாப்பிட்டுட்டு ஒரு அது என்னது லெமன் டீயும் குடிச்சிட்டு போயிட்டே இருக்கேன். ஸோ அங்கே போயிட்டு லக்கேஜ்லாம் எடுத்து வச்சு அவங்கள போய் செட்டில் பண்ணிட்டு நம்ம ரூமுக்கு போகிறோம். ஓகே, அங்கே போய் பார்க்கலாம். ஸோ ஒரு வழியாக ரூமில் போயிட்டு அவங்களோட லக்கேஜ் எல்லாமே போய் ஸ்டோர் பண்ணிட்டு, ஸோ அவங்க வந்து என்னை வந்து ட்ராப் பண்ணுறேன்னு சொன்னாங்க. ஸோ அதனால நாங்கள் இப்போ எல்லாருமே வந்து என்னோட ரூமுக்கு தான் போயிட்டு இருக்கோம்.